விக்ரம் உடைய அந்த போஸ்டே உதாரணமாக இருக்கும். ஒரு 500 ரூபாய்க்கு கூட அவருடைய மனைவியை கேட்க வேண்டிய சூழ்நிலையில் இருந்தார் ஜெயம் ரவின்னு விக்ரம். அது நீங்கள் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் மாமியாருடைய மாமியார் சார்பாக அவமரியாதை பண்ணுறாங்க, கிண்டல் பண்ணுறாங்க. அங்கே இருக்கிற வேலைக்காரனை விட கேவலமாக நீ சம்பாரி அந்த தரப்பில் வரலன்னா யார் கொடுப்பாங்க? அது இவங்க தானே அது பில் கொடுக்குறாங்க, இவங்க கையில் தானே இருக்குது அந்த பில்லு. அது எப்படி வெளியே வரும்? எனக்கு எப்படி தெரியும் அந்த பில்லு? இவங்க ரவி வீட்டுக்கும் போகிறது கிடையாது, இவங்க மாமியார் வீட்டுக்கும் இவங்க போகிறது கிடையாது. போனாலாவது ஓரளவு கொஞ்சம் நெருக்கமாக அந்யோன்யமாக இருக்கலாம்னு தோணும். நாயை விட கேவலமாக தான் கணவனை மதிப்பாங்க, நாயை கொஞ்சுவாங்க, தேவையில்லைன்னா நாயை துரத்துவாங்க. அதே மாதிரி தான்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் சொல்லுங்க சார். நல்லா இருக்கேன் சார்.
லாஸ்ட் டைம் Jayam Ravi யை பற்றி நிறைய டீட்டெயில்ஸ்லாம் சொல்லியிருந்தீங்க, இந்த மாதிரிலாம் நடந்தது அப்படின்ட்டு.
ஆமாம்
அதே மாதிரி அடுத்தடுத்து நடந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ இப்போ Jayam Ravi வந்து பாம்பேல போய் செட்டில் ஆக போகிறேன், எனக்கு சென்னையே வேணாம் அப்படிங்கிற அளவுக்கு போயிட்டாருன்றாங்க. அவ்வளோ பிரச்சனைகளை கடந்துட்டு இருந்தாரா? ஏன்னா நிறைய விஷயங்கள் வெளியிலே வரலையே சார்.
ஆமாம் ஆமாம். இல்லை, நிறைய விஷயங்கள். ஏன்னா அன்றைக்கி அவர் தனியாக ப்ரெஸ்ஸை மீட் பண்ணார். இதுக்காக மீட் பண்ணல, அது ஆக்சுவலாக வந்து அந்த பிரதர் படத்தோட ரிலீஸ் வந்து இந்த தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகுது, அதுக்கான அந்த தான் ரிலீஸ் மீட் பண்ணது. இப்போ நாங்களாக பர்சனலாக கேட்டோம். ஃபஸ்ட்டு பேட்சில் நான் தான் போயிருந்தேன். போயிருக்கும்போது பர்சனல் கொஞ்சம் பேசலாமா அப்படின்னு சொன்னப்போ, சரி பேசலாம், என்னப்போ ஆனால் கோர்ட்டில் கேஸ் இருக்குது, ஆனால் முக்கியமான சில அதெல்லாம் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி, ஓகே நீங்கள் சொல்கிற வரைக்கும் சொல்லலாம் அப்படின்னோம். அப்போ தான் அவர் சொல்ல ஆரம்பித்தார் அந்த இது, இவருடைய அந்த சந்தேக பார்வை, அப்புறம் வந்து அந்த பணத்துக்காக அந்த இது பண்ணது, இந்த காருகளை இது பண்ணது, கார் இவர் வாங்கி கொடுத்த காரே இவருக்கே கிடையாது, அதுக்கு என்னத்துக்கு நீங்கள் அப்படின்னு, யாருக்காவது செலவு பண்ணணும், ஏன் செலவு பண்ணணும், எதுக்கு செலவு பண்ணணும்? ஒரு மனுஷனாக இருந்தால் நீங்கள் சம்பாரித்தா உங்கள்கிட்ட தான் காசு இருக்கும். அது ஒரு ரெண்டு பேரும் ஒரு ஜாயிண்ட் அக்கௌண்ட்டுங்கிறனால என்னென்னா இவங்களுக்கும் அது தெரியும்ல. இப்போ ஒரு அக்கௌண்ட் எடுக்கும்போது இவங்களுக்கும் தெரியும், ஏன் எடுத்தீங்க, எதுக்காக எடுத்தீங்க. எங்கேயுமே எந்த பொம்பளை பெண்களும் கணவர் வந்து அவர் சம்பாதிக்கிற காசு அவர் செலவு பண்ணுறாரு, நமக்கு ஒரு செலவு கொடுக்காம இருந்தால் பரவாயில்ல, உங்களுக்கானது எல்லா வசதிகளும் ஏற்படுத்தி கொடுத்தாச்சு. அவர் தனியாக வந்து யாரையோ கும்மாளம் அடித்து குடித்து யார்கிட்டையோ கொண்டு அள்ளி போய் கொடுத்தா தான் நீங்கள் அதை பற்றி கேட்கலாம். ஒரு சாதாரண ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன், அதாவது ஒரு நடிகர்னா சார் யாராவது வருவாங்க, சார் சார் இந்த மாதிரி கல்யாணம் வச்சுருக்கேன் சார், ஒரு செலவுக்கு ஏதாச்சும் பண்ணுங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ண முடியும்? ஒரு 500 ரூபா 1000 ரூபா கூட உங்களுக்கு தர முடியாத சூழ்நிலை அப்படின்னா எவ்வளோ பெரிய கேவலம் அது. சாதாரண உங்களுக்கு இவர் யோகி பாபுவே வந்து யாராவது கேட்டால் போய் கொடுத்துட்றாருல்ல, கொடுக்குறாருன்னா கையில் வச்சுருக்காரு எல்லாமே, அவருடைய மனைவி உட்பட எல்லாமே இவருடைய சொல்லுக்கு கட்டுப்படுறாங்க. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. அதுக்கு உதாரணமாக நீங்கள் வந்து விக்ரம் உடைய அந்த போஸ்டே உதாரணமாக இருக்கும். ஒரு 500 ரூபாய்க்கு கூட அவருடைய மனைவியை கேட்க வேண்டிய சூழ்நிலையில் இருந்தார் Jayam Ravi ன்னு விக்ரம் நடிகர் விக்ரம் முடிய அந்த அந்த பதிவே வந்து மிகப்பெரிய ஆர்த்தி எப்படிப்பட்டவங்கிறது மிகப்பெரிய ஒரு சாட்சி அது. இதை விட வேறு என்ன சாட்சி சொல்லணும்? அதாவது நீங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து இவர் ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன், அதாவது ஒரு சக்ஸஸ் படம் சக்ஸஸ் ஆச்சுன்னா அவர் இது வைங்க ட்ரீட் கொடுங்க அப்படிமா. ஒரு சாதாரண ஒரு இதுனாலே நம்மக்கிட்ட எத்தனை பேர் ட்ரீட் கேட்குறாங்க, சரக்கு வாங்கி கொடுங்க, அதை வாங்கி கொடுங்க, பிரியாணி வாங்கி கொடுங்க. இப்போ ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்டாக இப்போ 20 கோடி ரூபா சம்பளம் வாங்குறாருன்னா இவர்கிட்ட நீங்கள் கேட்பாங்க, ஒரு ஸ்டார் ஹோட்டலில் தான் நீங்கள் வச்சாகணும். ஸ்டார் ஹோட்டலுன்னா குறைந்தபட்சம் எவ்வளோ செலவாகும்னு தெரியும். இவர் சம்பாதிக்கிற காசுலேருந்து அவர் ஒரு ட்ரீட் கூட கொடுக்க முடியாத அளவுக்கு அங்கே அனுமதி கேட்டு அதுக்கு பிறகு கொடுக்கணும் அப்படிங்கிறது மிகப்பெரியது. எல்லாம் மாமியாருடைய கை, மாமியார் சொல்கிறதெல்லாம் இவருடைய மனைவி கேட்குது. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இவரை டார்ச்சர் பண்ணுறாங்க. 3 படம், 3 படத்துலேயும் தோல்வி, 3 படமும் சுமாராக போயிருக்கு. ஆனால் அதில் லாபமே கிடையாது, நஷ்டம் அப்படின்னு கணக்கு காட்டுறாங்க. நஷ்டம் ஏன் கணக்கு காட்டுறாங்க? இவர் அந்த சம்பளம் தரக்கூடாதுல்ல, சம்பளம் எதுவுமே தரக்கூடாது. ஏற்கனவே உங்களால் நஷ்டம், உங்களை போய் நம்பி நான் படம் எடுத்தேனே. அது வெளியே போகிற ஒருத்தர் வந்து படம் எடுத்து, நீங்களோ அவரோ யாராவது எடுத்து ஒரு படம் எடுத்து உன்னை நம்பியெல்லாம் படம் எடுத்தேன்னா சொன்னால் அது வேற. உங்களுக்கு அது ஒரு அவருக்கு தொழில் தெரியாமல் இருக்கலாம், அல்லது இவரை எப்படி பிஸ்னஸ் பண்ணணும், எந்த மாதிரி இவருக்கான கதை செலக்ட் பண்ணணும்னு இவருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு மாமியாருங்கிறது என்ன, அடுத்த அம்மாவுக்கான ஸ்தானத்தில் இருக்க வேண்டிய ஒரு, ஏன் அம்மாங்கிற மாதிரி அவர் மரியாதை தர்றாரு, அந்த அளவுக்கு தர்றாரு. ஆனால் நீங்கள் அம்மாவை மாதிரி இல்லாமல் ஒரு வில்லியாக ஒரு சீரியல் வில்லி மாதிரி இல்லை இது பண்ணுறீங்க. மாமியார்னா ஒரு சீரியல் வில்லிங்கிற மாதிரி தான் இவங்க பண்ணுற சீரியல்கள் அப்படி தான் இருக்குது. ஆனால் இவங்களுடைய குணநலங்களும் அப்படி இருக்கிற மாதிரி இது இருக்கிறது தான் ஒரு பெரிய ஒரு ஒரு அவருக்கு அந்த அவ்வளவு ஒரு மென்மையான பையன். ஆக்சுவலாக நீங்கள் Jayam Ravi யுடைய எல்லா படங்கள் பார்த்தீங்கன்னா, அவருடைய எல்லா பேட்டிகளும் பார்த்தீங்கன்னா நேரடியாக பேசும்போது அவ்வளவு மென்மையாக பேசுவார். இப்போ அந்த அன்னைக்கு மீட் பண்ணும்போது அவருடைய முகத்தில் அந்த பெரிய அந்த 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 கலையே கிடையாது. இந்த குருகுருப்பு கலை, அந்த ஒரு வேகம் கொடுமைக்கல. அந்த அளவுக்கு மன ரீதியாகவும் ஒரு உடல் ரீதியாக அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காரு.
அன்னைக்கு அவர் பேசும்போது கூட வந்து நிறைய விஷயம்லாம் சொல்கிறாரு. நிறைய பேர் வந்து என்னுடைய கரியரை காலி பண்ணணும்னு நினைக்கிறாங்க, சினிமா வாழ்க்கையை வந்து நிர்மூலமாக்கணும்னு நினைக்கிறாங்க.
ஆமாம்
அது மட்டும் இல்லாமல் கெனிஷாவை வந்து என்னையும் வந்து தவறாக பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார்.
ஆமாம்
அதை பற்றி உங்கள்கிட்ட என்ன பேசியிருந்தார்ல அவர்?
ஆமாம். அப்போ பேசும்போது அவர் சொன்னார் என்னென்னா, கெனிஷா வந்து அவங்க ஒரு பல பேருக்கு அந்த மனநிலை ஓரளவு பாதிக்கப்பட்டு ஒரு ஒரு இது பண்ண, ஆமாம், அதுக்காக வந்து பல பேர் ட்ரீட்மெண்ட் எடுக்க வர்றாங்க, ஃப்ரீயாக பண்ணுறாங்க.
டிப்ரெஷனில்.
பல பேருக்கு ஃப்ரீயாக பண்ணி பல பேர் காப்பாற்றிருக்காங்க.
ம்.
அந்த வகையில் ஒரு நல்ல சேவை மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க.
ஆ.
அதுக்காக நான் ஆதரவாக இருந்தேன். அதே சமயத்தில் எனக்கும் அந்த இதே மாதிரி டிப்ரெஷன் வரும்போது எனக்கு வந்து நான் அங்கே ஃபோன் பண்ணி தான் போனேன். இவர்கிட்ட ஜீவா கிட்ட ஃபோன் நம்பர் வாங்கி தான் ஃபோன் பண்ணி போய் கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் சென்னையிலே பண்ணலாமே சார் அப்படின்னாங்க. சென்னையில் நான் பண்ணாலே வந்து ஏதாச்சும் ஒருத்தருக்கு தெரிஞ்சாலே அத்தனை ஒரு மீடியாவில் வந்துட்டு வேறு மாதிரி போயிடும் அது, அதனால் வேண்டாம் தான் கோவாக்கு நான் வந்தேன் அப்படின்னு கோவாவில் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வர்றாரு.
அவங்களே சொல்கிறாங்க, எனக்கும் அவருக்கும் சம்மதப்படுத்தாதீங்க, இதுக்காக வந்தார், பேசினார், அதோடு சரி, நீங்கள் சம்மந்தம் இல்லாமல் ஏன் பேசுகிறீங்க அப்படின்னு அவங்களும் சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னே அந்த நடிகை சொன்னாங்க, அந்த நடிகை வந்து நிச்சயதார்த்தம் பண்ணிட்டு போயிட்டாங்க. இப்படி பல பல பேரை இது பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது இவருடைய இமேஜ் அப்படியே டேமேஜ் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இவங்க தானே. ஒரு பேங்க் எடுத்துக்கிட்டாங்க, வீடு எடுத்தாலும் கார் எடுத்தாலும் எல்லாமே ரெண்டு பேர் சேர்ந்த மாதிரி தான் இருக்கு இல்லையா? அது ஒரு நாள் ஒரு எல்லாமே திருப்பி கொடுத்தாகணும். அப்போ திருப்பி கேட்க வர ஆரம்பிச்சிட்டார். அப்போது உங்கள் மேலே ஏதாச்சும் ஒரு இதை சொல்லி குற்றச்சாட்டு சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஆனால் அந்த ஆர்த்தி என்ன சொல்கிறாங்க, நான் அவரை பிரிஞ்சு வாழ விரும்பலை, நான் அவர் கூட தான் இருக்க விரும்புகிறேன் அப்படின்னு. ஆனால் அப்படி நடவடிக்கை நீங்கள் விரும்புகிற நீங்கள் வந்து மேலும் மேலும் அவர் வந்து ஒரு உடைய மனசை காயப்படுத்துகிற மாதிரி வார்த்தைகளோ குற்றச்சாட்டுகளோ சொல்லாமல் இருந்தாலே சேர்ந்துருப்பீங்க. அப்படி இருந்தாலே அவர் ஏன் இப்போ பிரிய போகிறார் உங்களை? ஒரு நல்ல மனைவின்னு கூட இருக்க போகிறாரு, 2 குழந்தை பிறந்தாச்சு, இதெல்லாம் நீங்கள் நல்லா வாழ்ந்துட்டுருக்கீங்க. இப்போ உங்கள் அம்மா சொல்கிற பேச்சை கேட்டு நீங்கள் ஏன் இப்படி ஆட்டம் வர்றீங்க? இவங்களுடைய இப்படி சங்காத்தமே வேண்டான்னு தான் அவர் வர்றாரு. பல தடவை உங்களை ஏற்கனவே 2 வாட்டி இது கொடுத்துருக்காரு, விவாகரத்து இது கொடுத்துருக்காரு.
எச்சரிக்கை கொடுத்துருக்காரு. ஓஹோ.
சைன் பண்ணி வாங்கிட்டாங்க. வாங்கிட்டும் கூட அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் இது அவரை எங்கே தேடினேன் அங்கே தேடினேன் கிடைக்கவே இல்லை, நானும் என் பசங்களை தேடிட்டு இருக்கோம் அப்படின்றாங்க. அவர் என்ன சொல்றாரு, நான் இங்கே தான் சார் இருக்கேன், பசங்களோடு தான் விளையாடிட்டு இருக்கேன், பேசிகிட்டு இருக்கேன், ஷூட்டிங்கில் இருக்கேன், நம்ம வந்து அடுத்த 3 படம் ரெடியாக இருக்குது, அந்த படங்கள் ரிலீஸ்க்கான விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்கேன், இனிமேல் கதைகள் நான் தான் கேட்க போகிறேன், நான் தான், இனிமேல் அவங்களாம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ இங்கே தான் இருக்கார் அவர். 2 குடும்பங்களும் சேர்ந்து பல தடவை பேசிட்டாங்க. பேசியும் கூட இவர் வந்து வேண்டவே வேண்டாம், நான் விலகிடுறேன், இது சரிப்பட்டு வராது. ஏன்னா அது நீங்கள் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் மாமியாருடைய மாமியார் சார்பாக அவமரியாதை பண்ணுறாங்க, கிண்டல் பண்ணுறாங்க, அங்கே இருக்கிற வேலைக்காரனை விட கேவலமாக நீ சம்பாரித்து போடுறவர் இவர், இவருடைய காசுலேயே உட்காந்து நீங்கள் சாப்பிட்டு அவரே கேவலப்படுத்தினா என்ன இருக்குது? அதுக்கு பிறகு வெளியே வந்த பிறகும் கூட அவர் 20 லட்ச ரூபா அவர் தனியாக ஒரு அக்கௌண்ட் ஆரம்பித்து அந்த பசங்களுடைய செலவுகளுக்குன்னு 20 லட்ச ரூபா அனுப்பியிருக்காரு வெளியே வந்து கூட. அந்த அளவுக்கு வந்து அந்த பசங்க மேலே ஆசை இதை பாசமாக இருக்கார், அன்பாக இருக்கார். ஆனால் இவங்க வந்து அவர் மேலே பாசமாக இருக்கேன் இதாக இருக்கேன்னு சொல்கிறாங்களே தவிர அவங்க நடவடிக்கைகள் வந்து ரொம்ப அவரை கீழ்த்தரமாக ரொம்பவும் அவமானப்படுத்துகிற மாதிரி அவர் மனசு நோகிற மாதிரி நடக்கிறதுனால தான் அவர் மும்பைக்கு போகிறாரு. மும்பைக்கு ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் போகிறாரு, வர்றாரு, அவருடைய அந்த இது விஷயமாக தான், அது படம் விஷயமாக தான் போகிறாரு, வர்றாரு. ஆனாலும் கூட செட்டில் ஆகலாம் என்ன அப்படிங்கிற அது அந்த மனசு வந்துடுது இல்லையா? இங்கே ஒரு இடத்துல நம்ம மனநிலை சரியில்லை, ஒரு இடத்துல நம்ம அவமரியாதை இருக்குது, நமக்கு சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை, மரியாதை இல்லைன்னு நினச்சா என்ன பண்ணுவோம், வேறு இடம் மாறிடுவோம் இல்லையா? மும்பை நல்லா தான் இருக்குது. மும்பையில் கூட என்ன இருக்குது உங்களுக்கு? இவன் வந்து தெலுங்கில் இவருக்கு நல்ல மார்க்கெட் இருக்குது. அவங்க அப்பா தெலுங்கில் பெரிய ப்ரொடியூசரு, போய் தெலுங்கில் 4 படம் எங்கேயோ தமிழ் வேணாலும் எங்கேயோ பண்ணிக்கலாம். நீங்கள் மனசு வெறுக்கும் போது வேறு இடம் தாண்டி நாடி போக தான் செய்யும். இவர் வந்து வேறு பெண்ணை நாடி போகல, வேறு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கல.
இப்போ சொத்து கித்து எல்லாம் உங்ககிட்டே தான் இருக்குது. அப்போ எதுக்கு சந்தேகப்படுறீங்க? ரூமுக்குள்ளே வச்சுட்டு நீங்கள் வந்து உள்ளே போயிட்டு அது அவருடைய அசிஸ்டண்ட்டை, உங்கள் அசிஸ்டண்ட்டை வந்து உங்கள் வேலைக்காரனை வந்து உங்களை வேவு பார்க்க சொன்னால் எவ்வளோ பெரிய அவமரியாதை. ஒரு தனியாக ஒரு போலீஸ்காரன் வந்து வேவு பார்க்குறதுங்கிற வேற. உங்கள்கிட்ட இருக்கிற அசிஸ்டன்ட், மேக்கப் மேன், டச்சப் பையை வந்து உள்ளே போயிட்டு அப்படியே அந்த ரூமெல்லாம் நீ வீடியோவில் காட்டு, அந்த ரூமில் யாரும் இல்லை அப்படிங்கிறது அப்படின்னா என்ன கேவலம் அது? ஏன் கல்யாணம் பண்ணிக்கிறீங்க அப்போது? அவ்வளோ சந்தேகம் இருந்தால் நீங்கள் உடனே போக வேண்டியதானே. இந்த சந்தேகத்தோடு எப்படி நீங்கள் வந்து அவர் கூடயே வாழ்வேன், நான் அவரோட விடமாட்டேன்னு சொல்ல முடியும்? இப்படியே காலமெல்லாம் அவரை வந்து கொத்தி கொத்தி அப்படியே சாகடிக்கிற மாதிரி தானே இருக்கும் சந்தேகம். சந்தேகம்னு வந்துட்டு அதுதானே.
கடைசியாக அவங்க பையன்கிட்ட ஏதோ சொல்லிட்டு வந்தாராமே, அப்பா வந்து இவ்வளோ நாள் பொறுமையாக போயிட்டு இருந்தேன், இப்போ என்ன நிலமைன்னு உனக்கே தெரியும்ல சொல்லிட்டு வந்தாரா?
ஆமாம்,
அப்போ அவங்க பையன்கிட்ட பேசி கடைசியாக சொல்லிட்டு தான் வந்திருக்காருல்ல.
சொல்லியிருக்காரு. அப்போ வந்து அந்த அம்மா, அம்மாவை பார்த்துக்கோ, நான் பெரிய இருக்கேன், நீங்கள் சேர்ந்தா நல்லதாக நினச்சேன் டாடி, ஓகே உங்கள் முடிவு நல்ல முடிவு தான் அப்படின்ட்டான் அவன். அவனுக்கு தெரியுது, அவன் ஒரு சின்ன பையனாக இல்லை, அவன் வளர்ந்துட்டுருக்கான், இவ்வளோ பெருசாக வளர்ந்துட்டான் சார். ஒரு 12-14 வயசு பையனுக்கு வந்து அம்மா அப்பாவுக்குள்ளே இருக்கிற என்ன ஏதுன்னு அரசல் புரசலாக தெரிஞ்சிரு இல்லையா, அவனுக்கு தெரிஞ்சிருக்கான். அதனால் ஓகே டாடி அப்படின்றான் அவன். அவன் வந்து அவன் அப்பாவுடைய டான்ஸை பார்க்குறான், அப்பாவை கமெண்ட் அடிக்கிறான், அப்பா உங்களுக்கு ஏஜ் ஆகிடுச்சு, இந்த டான்ஸ் எல்லாம் உங்களுக்கு சரி வராது. அப்போ அந்த அளவுக்கு அவன் தெளிவாக இருக்கான் அந்த பையன். இப்போ அப்பா மேலே அவ்வளோ அஃபெக்ஷனாக இருக்கான், அப்பாவும் அவன் மேலே அவ்வளோ பாசமாக இருக்கார். அப்போ வந்து அப்பா ஒரு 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 சாதாரண ஆம்பளைய அவருடைய குடும்பத்தின் மேலே குழந்தை மேலே பாசம் இருந்தாலும் அவர் நல்லவராக தான் இருக்கும், அடையாளம் அதுதான். அந்த குடும்பத்தை பார்த்துக்கிறாரு. அவர் அதை பார்க்காம வெளியே விட்டுட்டு உங்களை அனாதைய ஆதரவற்றவற்றவர்களை விட்டு போனால் தான் அவர் தப்பானவர், அவர் அங்கே இங்கே அங்கே அலைகிறவர் அப்படின்னு அர்த்தம். எல்லாமே உங்கள்கிட்ட சொத்து பத்து எல்லாமே, கார் பங்களா எல்லாமே உங்ககிட்ட தான் வச்சுட்டு இருக்காரு. குழந்தைங்கள அங்கே இருக்கார். உங்களுக்கு என்ன தேவையோ நீங்கள் வாங்கலாம், இது பண்ணலாம் அப்படிங்கிற லட்சக்கணக்காக டெய்லி செலவு பண்ணாலும் கேட்க போகிறதில்ல. அப்போ வந்து எதுக்கு உங்களுக்கு சந்தேகம்?
அவங்க காரை வந்து அந்த வாடகை எடுத்துகிட்டு போனாங்க அப்படின்ற மாதிரிலாம் செய்திகள் வருது. அவங்க வந்து அபராதம் கட்டினாங்க.
இல்லை, அந்த கார் வந்து இவர் தான் ஓட்டிகிட்டு போனது சார். அந்த கார் இவருடைய கார், ரெண்டு பேருடைய டைன்ச்
ம். ஜாயிண்ட்.
தான். என்னென்னா அது ரெண்டு பேருமே இணைப்பாக இருக்கிறனால உங்களுக்கு என்னென்னா அந்த அவர் அங்கே போய் சுற்றி பார்த்துட்டு வரும்போது கார் எங்கேயோ நிப்பாட்டுறாங்க, இது பண்ணுறாங்க. அதுக்கான பில் கட்டும்போது இங்கே அக்கௌண்ட் வரும் இல்லையா, அங்கே போய் அந்த கார் போனது அப்படின்னு. நானே தான் ஓட்டிகிட்டு போனேன், அது என்னுடைய கார், சொந்த கார், என் மனைவி பேரில் நான் வாங்கியிருக்கேன், அதை நான் ஓட்டிகிட்டு போகக்கூடாதுன்னு நீங்கள் சொல்கிறது யார் அப்படின்றார். அது சம்மந்தம் இல்லாமல் அவங்கள வச்சு இது, அதாவது எந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் அந்த காரில் இருக்கிற மாதிரி இது கிடையாது. அவங்க போட்ட பதிவுலேயே அந்த கார்லேருந்து இவர் தான் இறங்குறாரே தவிர அந்த பொண்ணு கார் ஓட்டிட்டு போகிற வர மாதிரி இது கிடையாது. இப்போ என்ன அர்த்தம் உங்களுக்கு வேணும்னு அவர் மேலே நீங்கள் ஒரு பழி சொல்கிற மாதிரி தானே. நிம்மதியாக அவர் கூட சந்தோஷமாக வாழ விரும்புகிற எந்த பெண்ணுமே கணவனை ஒரு தேள் மாதிரி கொட்டிக்கிட்டு சந்தேகத்தோடு பார்த்துக்கிட்டு மனைவி அம்மா வழியாக வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு அவமானப்படுத்திட்டு இருக்கவே இருக்காது. ஒரு நல்ல பெண்ணாக இருந்தால் கணவனோடு சந்தோஷமாக வாழணும்னு விரும்பினா அதெல்லாம் பண்ணாது. வாங்க நம்ம அதெல்லாம் மறந்துட்டு புது வாழ்க்கை வாழ்வோம், வேறு இடத்துல போயிடுவோம் அப்படின்னு சொல்லிடலாமே.
இப்போது கெனிஷா விஷயத்தை வந்து அதிக அளவில் வந்து இந்த விஷயத்தை பரப்பி விட்டதே யார் சைடு? கெனிஷா கூட தான் இவர் சுற்றுறாரு, கெனிஷா கூட இருக்கிறதுனால தான் ஆர்த்தியை விட்டுட்டார் அப்படிங்கிற விஷயத்தை பரபரப்பாக ஏற்படுத்துனது யாரு?
அவங்க தான் அனுப்பிச்சது, அவங்க தான் கொடுத்தது.
அப்படியா?
ஏன்னா அப்போ தான் இவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு வச்சாகணும். அதாவது இவர் சொல்கிறார் இல்லை சார், சந்தேகப்படுறாங்க, இப்படி அவமானப்படுத்துகிறாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, இதை வந்து நீங்கள் ஏதாச்சும் ஒரு இல்லைன்னு இவங்க சொல்ல மாட்டேங்கிறாங்க. நாங்கள் அவமானப்படுத்தலை, இப்படி சந்தேகத்தோடு பார்க்கலன்னு அதுக்கான பதில் சொல்லவே மாட்டேங்கிறாங்க. கெனிசா கூட சுற்றினார், அதனால தான் நான் கெனிசா கூட சுற்றினார் அப்படிங்கிற உனக்கு ஆதாரமாக தர முடியல உங்களால். ரெண்டு பேரும் சேர்ந்த மாதிரியோ கொட்டம் அடிச்சிட்ட மாதிரியோ கும்மாளம் அடிக்கிற மாதிரி ஃபோட்டோஸ் இருக்கும்ல. அவர் என்ன சொல்கிறாருன்னா, சார் நான் ஒரு இப்போது மீடியாவில் பெரிய நடிகனாக இருக்கேன், சாதாரண ஆளாக இருந்தாலும் கூட இன்றைக்கி ஒவ்வொருத்தர்கிட்ட செல்ஃபோன் இருக்குது. நான் எங்கே மாட்டினாலும் கூட ஈஸியாக எடுத்துடுவாங்க. ஏ Jayam Ravi யாரோ ஒரு பொண்ணோடு போகிறாடா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்துருவாங்களே, யாராவது எடுத்துருவாங்க. இப்போ வந்து எப்படி நான் யாரும் எடுக்கலை, யாரும் ஏன் வரல? அது இப்போ நமக்கே வந்து நாமளே விட்டுருவோமா? மீடியா இருந்தாலும் ஒரு எங்கேயாச்சும் ஒரு பொண்ணோட சுற்றிட்டு இருக்காரு அப்படின்னா அந்த ஃபோட்டோ எப்படியே வந்துடும் சார். அப்படியெல்லாம் வரவே இல்லையே, நீங்கள் இவங்க தானே சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு அவரும் சொல்கிறது நியாயம்தான். அது அவர் சொல்கிறதுக்கான காரணங்க இவங்க குற்றச்சாட்டுப்படி எதுவுமே நிரூபிக்க முடியலை. அவர் கூட சுற்றுறாரு அப்படின்னா அந்த அம்மா கூட இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ கிடையாது. ஒன்லி அந்த இதில் இருந்தார் இல்லையா, அந்த மீட் பண்ண அந்த ஆல்பத்துக்கான ஃபோட்டோ தான், வேறு ஃபோட்டோ இல்லை உங்ககிட்ட.
மீட் பண்ணும்போது ஸ்டார்டிங்கில் மீட் பண்ணும்போது எடுத்த ஃபோட்டோ
இதை வச்சு அவங்க என்னென்னா மேலும் அவரை குற்றச்சாட்டு குற்றங்களை சொல்லிட்டு சொல்லிட்டு இப்போ அடுத்து இப்போ அவங்க கோர்ட்டுக்கு வரும்போது என்ன ஆதாரங்கள் சொல்ல போகிறாங்க தெரியல. ஆனால் இவங்க தான் வந்து அவர் மேலே வந்து இவர் கூட சுற்றுறார், அவர் கூட சுற்றுறான்னு சொல்கிறாங்களே தவிர அவர் ஒரு முறையும் ஆர்த்தி இன்னார் கூட சுற்றிட்டு இருந்துச்சு, அதுக்கு முன்னே லவ் பண்ணிச்சுன்னு சொல்லவே இல்லை. ஒரு வார்த்தையும் சொல்லலை. ஆர்த்தியை பற்றி ஒரு வார்த்தையும் சொல்லலை. இவங்க தான் அவர் Jayam Ravi மேலே தான் இவங்க வந்து அவர் பெண்கள் பின்னாடி சுற்றுறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
இவங்க வைக்கல, வெளிப்படையாக வேற வேற இடத்துலேருந்து வருது.
ஆமாம்,
இவங்க வந்து அந்த எதுவுமே தெரிவிக்கல ஆக்சுவலாக. பட் ஆனால் வெளியில் வந்து அப்படி தான் பேசப்படுது, இவங்க தரப்புல இருந்து தான் வெளியே கொண்டு வர்றாங்கன்னு.
இல்லை இவங்க தரப்பில் அந்த தரப்புலேருந்து வருது சார். அந்த தரப்பில் வரலன்னா யார் கொடுப்பாங்க? அது இவங்க தானே அந்த பில் கொடுக்குறாங்க, இவங்க கையில் தானே இருக்குது அந்த பில்லு. அது எப்படி வெளியே வரும்? எனக்கு எப்படி தெரியும் அந்த பில்லு? உங்களுக்கு எப்படி தெரியும்? இவங்க தரப்புலேருந்து வெளியிடுற அந்த செய்திகள் குறிப்பிட்ட சில பேருக்கு தர்றாங்க. அது வந்து அப்படியே வந்து வைரல் ஆகிட்டு எல்லோருக்கும் வருது.
சரி, இப்போது
அவங்களே அந்த செய்திகளை பரப்பி விட்றாங்க.
ஓகே, இப்போ ஃபைனலாக வந்து பார்க்கும்போது Jayam Ravi கூட நான் இணைந்து தான் வாழ போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. இப்போ அவங்க ரெண்டு ஸ்ட்ராங்காக இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இது மியூச்சுவலே கிடையாது. அப்போ இது பெருசாக இன்னும் பிரச்சனையை பெருசாக இழுக்கிற மாதிரில போகும்போது.
இழுத்துட்டு தான் போகும், இழுத்துட்டு தான் போகும்.
ஆ
உங்களுக்கு என்னென்னா இவர் வாழ விரும்பலை, இவங்க விரும்புகிறேன்றாங்க. அதுக்கான காரணத்தை அவங்க சொல்கிறாரு. எப்படி சந்தேகத்தோடு என்னால் வாழ முடியாது அப்படின்றாரு. அதுக்கான தீர்வு என்ன சொல்லுங்கள்? இனிமேல் சந்தேகப்பட மாட்டேன்னு நீங்கள் சொன்னீங்களா? சொல்லலை. இனிமேல் எங்கள் அம்மா கூட நான் இருக்க மாட்டேன், உங்கள் கூட இருக்கேன்னு சொன்னீங்களா? சொல்லலை. இதெல்லாம் சொல்லணும் இல்லை. ஏதாச்சும் சொல்லி அவர் வந்து உட்காந்து பேசி நாங்கள் சந்தோஷமாக சேர்ந்துருப்போம்னு சொல்லுங்கள். சொல்லவே இல்லையே. அப்படி சொன்னால் அப்படி மாறுமா என்னன்னு தெரில. ஏன்னா மியூச்சுவல் வராது, அதை இழுத்து போகும், ரொம்ப நாள் இழுத்துட்டு போகும்.
இப்போ இந்த கேஸ் வந்து அப்படியே ஒரு தொடர்ந்து இழுவையாக இழுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
ஆமாம், இருக்குது. அதான் அப்படி தான் இழுக்க நினைக்கிறாங்க அவங்க.
ஆ.
அவங்க நினைக்கிறது அப்படி தான் இருக்குது. உங்களுக்கு நான் அவர் கூட தான் வாழ விரும்பலேன்னு சொல்லும்போது இந்த மாதிரி குற்றச்சாட்டும் சொல்லிவிட்டு அவர் கூட வாழ விரும்புகிறேன்னு சொல்கிறதுக்கு என்ன அர்த்தம்? சொகுசாக வாழ்ந்தாச்சு, எல்லாமே அவங்க இவருடைய சொத்து பத்தில் அவங்க பேரில் இருக்குது, அது கொடுக்க முடியாதுல்ல. நீங்கள் அவர் கூட வாழ விரும்பலைன்னா அதெல்லாம் கொடுத்தாகணும்ல. அங்கே தான் நிற்கிது இது விஷயங்கள்.
இப்போ Jayam Ravi வந்து சென்னையில் இருந்தால் தன்னுடைய அந்த பழைய ஞாபகங்கள் தொடர்ந்து டிஸ்டர்ப் பண்ணுன்றதுனால பாம்பே கொஞ்ச நாள் சென்னை ஞாபகமாக வரக்கூடாதுன்னு போயிட்டாரோ?
இல்லை இல்லை, இங்கே தான் வந்துட்டார், மறுபடியும் வந்துட்டார். அவர் வந்துட்டார்.
ம்.
வந்து அவர் சும்மா ஒரு இதுக்காக போனார், வந்துட்டார் அவர்.
அவங்க அப்பாலாம் என்ன முடிவு எடுத்திருக்காரு சார்?
இங்கே தான் அவங்க அப்பா தான் ஒரு பையனை வந்து ஒரு 3 வருஷமாக பையனுடைய வாழ்க்கையை கெடுத்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அவங்க அப்பாவும் அம்மாவும் நல்லா இருந்த என் பையனுடைய வாழ்க்கையே வந்து சீரழிச்சிட்டாங்கன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க சின்ன பையன், கடைசி பையன், அவங்க மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. ஒரு நல்ல பாசமாக உள்ள ஒரு பையனை இப்படி ஒரு லைஃபே இதாகிடுச்சு. ஏன்னா ஒரு அவங்க ரொம்ப கலங்கி நிற்கிறாங்க, அவங்க பையனுடைய வாழ்க்கை இப்படி போயிடுச்சு அப்படின்னு.
சரி, ஓகே. நம்மளுக்கெல்லாம் பிடிச்ச நடிகர், அவருடைய வாழ்க்கையே அவர் கையில் இல்லை அப்படிங்கிறப்போ நம்மளுக்கே கேட்கும்போது ரொம்ப அதிர்ச்சியாக தான் இருக்குது.
ஆமாம்,
சீக்கிரமாக ஒரு நல்ல விஷயம் கிடைக்கணும்.
இல்லை அப்புறம் அதுதானே அவர் வந்து வெளியே சுற்றுறதுக்கு எல்லாத்துக்குமே எங்கோ இழந்துட்டு இவர் தன்னுடைய பணத்தை எடுத்துட்டு எங்கோ கடன் வாங்கி வாழ வேண்டிய சூழ்நிலை தானே இருக்குது இப்போ.
ம். ஆனால் எனக்கு என்ன தோணுதுன்னா, ரவியும் ஆர்த்தியும் தனியாக வந்துட்டாலே இந்த பிரச்சனை 80% முடிஞ்சிருமோன்னு தோணுது எனக்கு.
அன்னைக்கு வெளியே ஆமாம், அவங்க வரணும், இவர் ரெடி, அவங்க வரணும், அவங்க அம்மாவை விட்டு வரணும் அவங்க.
ம்.
அதான் நான் சொன்னேன், அம்மாவை விட்டு நான் வந்துடுறேன், நாங்கள் தனியாக இருக்கோம், யாரும் தேவையில்லை நாங்கள் அப்படின்னா இருக்கலாம், பரவாயில்ல. இவங்க ரவி வீட்டுக்கும் போகிறது கிடையாது, இவங்க மாமியார் வீட்டுக்கும் இவங்க போகிறது கிடையாது. போனாலாவது ஓரளவு கொஞ்சம் நெருக்கமாக அந்யோன்யமாக இருக்கலாம்னு தோணும். அவங்க அம்மா தானே, இவங்க அம்மா கூட பேச்சு தான் கேட்குறாங்க, அம்மா கூட வாழ தான் அதிகமாக விரும்புகிறாங்க. அப்போ எப்படி நீங்கள் கணவரோடு நீங்கள் ஒத்து போக முடியும்?
என்னவோ அட்லீஸ்ட் குழந்தைங்களுக்காகவாவது இவங்க 2 பேரும் மனசை மாற்றிட்டு இணையணும் அப்படிங்கிறதான் என்னுடைய ஆசை.
ஆமாம், அதான் நமக்கும் ஆசை அதுதான்.
நன்றி சார்.